Karthigaideepam serial September 29 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. தீபா சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. முருகா, கார்த்திக் சார் என்னை இங்கே அழைச்சிட்டு வரும்போது தான் குழப்பத்தோடு என்னை கூட்டிகிட்டு வந்தார். இப்போ அவர் ஊருக்கு கிளம்பும்போதும் ஒரு குழப்பத்தோடையே அவரை அனுப்புறியே, நீ இப்படி பண்ணலாமா? யார்கிட்ட நான் 100% உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேனோ அவர்கிட்டயே நான் பொய் சொல்லும்படி பண்ணிட்டியே. கார்த்திக் சாரோட எல்லா குழப்பத்துக்கும் என்கிட்ட பதில் இருக்குது, ஆனால் அது சொல்ல முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன். என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? என் மேலே உனக்கு இறக்கமே வராதா அப்படின்னு சாமிக்கிட்ட வேண்டிட்டு திரும்பி பார்க்கவும் கரெக்டாக மைதிலி நின்றுட்டுருக்காங்க. அன்னை, கார்த்திக் சார் ரெடி ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் தீபா நீ இப்படி இருக்க? கார்த்திக் தம்பி ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவுக்கு நீ வருவேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ கூட இப்படி வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு இருக்க, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனைங்கிறாங்க மைதிலி. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அண்ணின்னு சொல்ல, ஏய் கார்த்திக் தம்பி உனக்காக தானே இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, ஆனால் நீ பண்ண வேலைக்கு அவர் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் இன்னொரு பொண்ணை பார்க்க சொல்லி அடுத்த கல்யாணத்துக்கு ரெடியாக இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும் தானே நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே தீபா யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடி யோசிக்கிற அப்படின்னு மைதிலி கேட்க, கார்த்திக் சார் எனக்காக தான் இங்கே வந்தாருன்னு சொல்ல முடியாதா நீ? என் இடத்துல இன்னொரு பொண்ணு இருந்து இதே சுச்சுவேஷனில் கார்த்திக் சார் லைஃப்ல நுழைஞ்சிருந்தா கூட அவர் இதே மாதிரி தான் வந்திருப்பாரு. அவர் எனக்காகலாம் இங்கே வரல, ஒரு பொண்ணோட லைஃபு பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதை நீங்கள் காதலாவோ இல்லை புருஷன் பொண்டாட்டி பாசமாவோ எடுத்துக்கிட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு தீபா சொல்ல, அப்போ அவருக்கு உன் மேலே ஈர்ப்பு இல்லைன்னு தோணுதா, அதுதான் நீ விலகி வந்தது காரணமானு கேட்க, காரணம் என்னன்னு தான் நான் அன்னைக்கே எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டேனே அண்ணி, என் மேலே தப்பில்லைன்னு நிரூபிச்சிட்டேன், வந்துட்டேன். எனக்கும் கார்த்திக் சாருக்கும் நடந்தது ஒரு கல்யாணமாவே நான் பார்க்கல அப்படின்னு தீபா சொல்ல, நடந்ததை நீ கல்யாணமாவே பார்க்கல, அப்புறம் எதுக்கு கார்த்திக் மேலே உனக்கு அவ்வளோ பாசம்? இதோ இப்போ கூட கார்த்திக்கு சாப்பாடு எடுத்து வேன்னு சொல்லி ஓடி வந்து சொல்றியே, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு மைதிலி கேட்க, என்னை பாதுகாப்பாக அழைச்சிட்டு வந்த மனுஷனுக்கு நன்றியோட இருக்கணும்னு நினச்சேன் அவ்வளோதான் அப்படின்னு தீபா சொல்ல, அப்போ இது வெறும் நன்றி உணர்ச்சி தான் இல்லை அப்படின்னு மைதிலி கேட்க, ஆமாங்கிறாங்க தீபா. வெறும் நன்றி உணர்ச்சிக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு தெரிஞ்சு அப்புறம் எதுக்கு யாரோ ஒரு பொண்ணு கோயிலில் பார்த்ததுக்கு நீ அவ்வளோ கோவப்பட்ட, யார்கிட்ட கதை விடுற அப்படின்னு மைதிலி கேட்க, அண்ணி நீங்களா கற்பனையை நினச்சி ஏதாவது பேசாதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தீபா அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ கூட இவ இவ்வளோ பிடிவாதமாக இருக்காளே, இவளை என்ன பண்ணுறது அப்படின்னு மைதிலி யோசிச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபா வெளியே வந்து நின்று கோவிலில் கார்த்திக் வந்து தீபாவுக்கு வளையல் போட்டு விட்டது இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கார்த்திக் வெளியே வராங்க. எல்லாரும் கார்த்திக்கை வெளியே அனுப்புறதுக்காக வெளியே வராங்க. அப்போ இனியன் எங்கன்னு சொல்லி கார்த்திக் கேட்க, எக்ஸாம் இருக்கு தம்பி, அவன் எக்ஸாமுக்கு போயிருக்கான் அப்படின்னு ஜானகி சொல்ல, சரி அவன் படிப்பு விஷயத்துக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது கரெக்டாக தீபாவை திரும்பி பார்க்குறாங்க. சரின்னு தலையை மட்டும் ஆட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க கார்த்திக். கூடவே தர்மலிங்கமும் போகிறாங்க கார் வரைக்கும். கார்கிட்ட நின்னும் தீபாவையே பார்க்குறாங்க கார்த்திக். தீபா கண்ணில் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு அப்படியே வழியுது. அதை பார்த்ததும் தர்மலிங்கம், தம்பி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து தீபாவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கார்ல ஏறுங்கிறாங்க. அப்பா எதுக்குப்பா எதுக்குப்பான்னு சொல்லி கேட்க, மாப்பிள்ளை தம்பி பிரிஞ்சு போறது தாங்க முடியாம தானே உன் கண்ணில் இப்படி தார தாரையா தண்ணி கொட்டுது, நீயும் சேர்ந்து அவர் கூட கிளம்பு அப்படின்னு சொல்ல, இல்ல முடியாதுங்கிறாங்க தீபா. அப்புறம் எதுக்காக நின்று அழுதுட்டு இருக்க, கிளம்பு அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் ரொம்பவே கட்டாயப்படுத்துறாங்க. தீபா அவங்களோட முடிவுல மாறாமல் இல்லை முடியவே முடியாதுங்கிறாங்க. சரி அப்போ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கையை பிடிச்சி முன்னாடி இருக்கிற ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பின்னாடியே கார்த்திக்கும் ஓடுறாங்க. சாமி முன்னாடி இருக்கிற ஒரு உண்டியல் முன்னாடி நிறுத்தி லைனாக பல கேள்வி கேட்குறாங்க தர்மலிங்கம் தீபாவை பார்த்து. உன் கல்யாணம் தான் அப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி தாலி பிரித்து கோக்குற விசேஷத்தையாவது நான் நல்லபடியாக நடத்தணும்னு கல்யாணம் மாதிரி நடத்தணும்னு நினச்சேன். ஆனால் அங்கே எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்லிட்டு இருக்காரு. சார் பழசெல்லாம் எதுக்குங்கிறாங்க கார்த்திக். தம்பி குறுக்க பேசுறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு நான் பேசி முடிக்க வரைக்கும் யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல கார்த்திக்கும் அப்படியே சைலண்டாக நின்னுறாங்க. சரி உனக்கு அவர் கூட வாழ விருப்பம் இல்லைல்ல, நீ தான் இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டல, அப்போ அவர் கட்டின தாலியை மட்டும் நீ எதுக்கு சமந்துட்டு இருக்க, அதை கழட்டி இந்த சாமி உண்டியல்ல போடுங்கிறாங்க தர்மலிங்கம். அதை கேட்டு எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. தீபா அப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டே இருக்காங்க. சொல்றேன்ல, சொன்னதை செய், முதல்ல அந்த தாலியை கழட்டி உண்டியல்ல போடுங்கிறாங்க. மாமா அவ ஏதோ குழப்பத்துல இருக்கா, யாரோ சொல்லி தான் அவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா மாமா, அவளை விட்டுருங்கன்னு மைதிலி சொல்ல, சரி அப்ப யாரோ சொல்லியிருக்காங்கன்னா அது யார் சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னு அவளை சொல்ல சொல்லு, ஒரு தெளிவான முடிவை அந்த தம்பிக்கு சொல்ல சொல்லு, அவர் வாழ்க்கையை பார்க்கணும்ல, அவர் எதுக்காக மன கஷ்டத்தோட இருக்கணும், அவராவது நிம்மதியா வாழட்டுமே, அவரும் தொழில் பண்றவரு, அவருக்குன்னு ஒரு நிம்மதி வேணும்ல, இந்த பிரச்சனையை யோசிச்சு அவரும் அவரோட நிம்மதியை கெடுத்துட்டு இருக்காருல, அவருக்கு தெளிவான ஒரு முடிவை சொல்லிட்டா அவர் பாட்டுக்கு அவர் வாழ்க்கையை பார்ப்பாரு, நல்ல ஒரு முடிவா சொல்லட்டும், இல்லைன்னா தாலியை கழட்டி இந்த உண்டியல்ல போட்டுங்கிறாங்க தர்மலிங்கம். ஏங்க வேணாங்க அப்படின்னு ஜானகி சொல்ல, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கிறாங்க தர்மலிங்கம். தீபா ஒரு பக்கம் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அபிராமி சொன்ன எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்கறாங்க. உனக்காக அவன் பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான், நீ மட்டும் அவன் வாழ்க்கையில இருந்து போயிட்டேன்னா அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், ஒருவேளை நீ திரும்பி வந்துட்டேன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் இந்த அபிராமி காஸ்மெட்டிக் கம்பெனி என்ன ஆகும் நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு அபிராமி சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க தீபா. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னால் இந்த தாலியை கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே தீபா அங்கேருந்து ஓடிடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தீபாக்கு கார்த்திகோட சேர்ந்து வாழணுங்கிற ஆசை இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு, அவரை விட்டு பிரிய மனசு இல்லைங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் எதுக்காக தீபா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறது ரீசன் மட்டும் தெரியாமல் இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வரக்கூடிய எபிசோட்ஸில் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.